வணக்கம் மக்களே, பாருங்கள், இன்றைக்கி வந்து எங்கள் குலதெய்வம் முனீஸ்வரனுக்கு வந்துட்டு பூஜை பண்ணுங்க. இது வந்துட்டு ரொம்ப நாளாக வந்துட்டு பூஜை பண்ணாமல் இருந்தது. இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணியாச்சுன்னா குடும்பம் எல்லாம் நல்லா செழிப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து பாருங்கள், ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகிப்போச்சுங்க பூஜை பண்ணி. அதுக்கடுத்து இந்த வருஷம் தாங்க பண்ணோம். இதில் வந்துட்டு மு முனீஸ்வரன் வந்து தெய்வமாக வந்து நம்மளுக்கு வந்து அருள் வாக்கு கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், ரெண்டு மூணு பேர் லேடிஸ் மேலே வந்திருக்குங்க. முனீஸ்வரன் வந்துட்டு அருள் வாக்கு சொல்கிறாரு. இது வந்துட்டு உண்மையாகவே ரொம்ப உண்மைன்னு சொல்லிட்டு தாங்க நாங்கள்லாம் ரொம்ப கருதுகிறோம். அந்த மாதிரி தாங்க எல்லாம் க கரெக்டாக சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முனீஸ்வரனுக்கு வந்து ரொம்ப உகந்தது வந்துட்டு சாராயம் குடிப்பார், ச சுருட்டெல்லாம் பிடிப்பாருங்க. ஆனால் இந்த பாருங்கள், முனீஸ்வரன் வந்தது வந்து இவங்க மேலே வந்து கரெக்டாக வந்துட்டு அதெல்லாம் செஞ்சாங்க. சாராயமும் குடித்தாங்க, சுருட்டும் சுருட்டும் எடுத்து வாயில் பற்ற வச்சுட்டு இது பண்ணாங்க. அதையும் வச்சு இழுத்தாங்க. ஆனால் லேடிஸ் எல்லாம் இந்த மாதிரி பழக்கம் பண்ண மாட்டாங்க கிராம சைடு. ஆனால் பாருங்கள், இதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணாங்க. உண்மையாகவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நாங்கள்லாம் நினச்சி கூட பார்க்கல, சும்மா வருதுன்னு தான் நினச்சோம். ஆனால் பாருங்கள், கரெக்டாக செஞ்சாங்க. அது பாருங்கள், போயிட்டு இந்த இடத்துல பாருங்கள், அந்த சுருட்டு பிடிக்கிறாங்க பாருங்கள். உண்மையாகவே இதெல்லாம் வந்து நம்பக்கூடியது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.